இவனா இங்க வரா, அவ்வளோ வாய் பேசிட்டு போனா?
அத்தை, அன்னைக்கு உங்களை பத்தி பேசுனதெல்லாம் தப்புதாங்க அத்தை. என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
சரி விடு, இப்ப என்ன விஷயமா வந்திருக்கிற சொல்லு.
அத்தை, உங்க பையன் வேலைக்கே போறது இல்லைங்க அத்தை. குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கு கூட காசு இல்லைங்க அத்தை. ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை.
என் பேச்சு கேட்காத என் பையன் தண்ணி கொடுத்தவன் கூட்டிட்டு போனேன்ல, இப்பெல்லாம் என்னால பாத்துக்க முடியாது, நீ முன்ன கிளம்பு.
அத்தை, உங்க பையன் வேலைக்கே போறது இல்லைங்க அத்தை. குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கு கூட காசு இல்லைங்க அத்தை. ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை.
ஹலோ, எங்கடா இருக்கிற? சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வாடா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏமா என்னம்மா ஆச்சு? ஏமா அவ்வளோ அவசரமா கூப்பிட்ட?
அவனு சொல்லிட்டு போனோடனே என் கண்ணில் தண்ணியே வந்துச்சுடா.
அம்மா நான் என்னம்மா பண்றது? வேலையே இல்லைம்மா. எல்லா இடத்துலயும் வேலை கேட்டு பார்த்தேன், எங்கேயுமே வேலை கிடைக்கலம்மா.
இந்தடா இந்த பணத்தை எடுத்துட்டு போய் வீட்டுக்கு வேணுங்க ஜாமானத்தெல்லாம் வாங்கி போடு. பத்தலைனா வா, இன்னும் பணம் தரேன்.
மா காசுலாம் வேணாம்மா.
நீ என் பையன்டா, உனக்கு செய்யாத யாருக்குடா செய்ய போறேன்?
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ளும் உண்டு. வானெங்கும் வண்ணம் பூவெல்லாம் வாசம், நான் வாழும் உலகில் தெய்வங்கள் உண்டு.